Welcome to welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நாள் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் செவ்வாய்க்கிழமை. கண்டிப்பாக இன்றைய நாள் ஒரு சிறப்பான மேன்மையான பலன்கள் இருக்கும். அதாவது செவ்வாய்க்கிழமை நாலு நாளே வந்து உங்களுக்கு முருகப்பெருமானுடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் கண்டிப்பாக அதை நீங்கள் வழிபடுங்க. அதோட எல்லாருமே வந்து உங்களுடைய ஹோரைநாதனை வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தினுடைய முதல் பேச்சை எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து உங்களுடைய உங்களுடைய ஹோரைநாதன் யார் அப்படிங்கிறத போட்டிருப்பாங்க. அந்த வழிபாடு நீங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக வழிபடலாம். அதுதான் வந்து உங்களுக்கு இந்த ஹோரைநாதன் யாரோ அவங்களுடைய வந்து அதிதேவதையை நீங்கள் வணங்கும் போது உங்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய அதிர்ஷ்டமான நம்பர் அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் வந்து நீங்கள் நிறைய பேர்கிட்ட போய் தேடி கேட்குறீங்க. அது நீங்கள் செய்யாதீங்க, ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பர் அப்படின்னா உங்களை நீங்கள் இந்த பூமிக்கு வர்றதுக்கு முக்கியமான காரணமாக இருந்த அந்த டைமு தான் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குமே தவிர மற்றபடி வேறு எதையுமே உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. நான் அடித்து சொல்வேன், நூறு சதவீதம் நம்ம வேத ஜோதிடத்தை தெரிஞ்சதுனால நம்ம சொல்கிறோம். ஏன்னா நீங்கள் பிறக்கறதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த மணி, அந்த மணியினுடைய நம்பர் தான் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குமே தவிர நீங்கள் எங்கே தேடினாலும் அது கிடைக்காது. அதனால் நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் நிறைய பேர் வந்து நீங்கள் இப்போ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்ட நம்பர் அதிர்ஷ்ட நம்பர்னு சொல்லிட்டு இருக்காங்க. கிடையவே கிடையாது. அதிர்ஷ்ட நம்பருங்கிறது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியே இருக்கும், மாறிக்கிட்டே தானே இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், எப்பயுமே நீங்கள் பிறந்த தேதி அதே மாதிரி உங்களுடைய பிறந்த நேரம் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் உங்களுடைய அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. ஏன்னா நீங்கள் இந்த பூமிக்கு வர்றதுக்கு மிக காரணமாக இருந்ததே அந்த மணித்துளிகள் தான். அதுதான் உங்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு அதிர்ஷ்ட நம்பராக இருக்குமே தவிர மற்றபடி நீங்கள் எதிர்பார்க்குறபடி எதுவுமே உங்களுக்கு நல்லது செய்ய வாய்ப்பே கிடையாது. அதே மாதிரி நீங்கள் பிறக்கிற டைமில் எது யாருடைய ஹோரையில் நீங்கள் பிறந்தீங்க, அதாவது சுக்கிர ஹோரையில் பிறந்தீங்களா, குரு ஹோரையில் பிறந்தீங்களா, இல்லை வேறு ஏதாவது ஹோரையில் பிறந்தீங்களா, அந்த ஹோரைநாதனுடைய அதிதேவதை தான் உங்களுக்கு இஷ்ட தெய்வமாகவே இருக்கும். அதனால் நீங்கள் அதனுடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதை நீங்கள் செய்யுங்க. அதை செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி மேசம் முதல் மீனம் வரைக்கும் இன்றைக்கி வந்து இருபத்தி நான்காம் தேதி மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான அதிர்ஷ்டமான நம்பர்களையும் நம்ம பார்த்துருவோம். சரிங்களா? அதே மாதிரி வந்து இந்த அதிர்ஷ்டம்னா என்னங்க, இப்போ நீங்கள் கொடுக்குறீங்களே எந்த நம்பர் என்னங்க அப்படின்னா இது வந்து தற்காலிகமான அதிர்ஷ்ட நம்பர். ஆனால் நிரந்தரமான அதிர்ஷ்ட நம்பர்னு ஒன்று இருக்குது. புரியுதுங்களா நான் சொல்கிறது? தற்காலிகமான அதிர்ஷ்டம் இன்றைய நாள் அதிர்ஷ்டமே தவிர, ஆனால் உங்களுடைய ரெகுலராக நீங்கள் ஃபோன் நம்பர் யூஸ் பண்ணலாம், அதே மாதிரி பைக் நம்பர் யூஸ் பண்ணலாம், மற்றபடி வேறு ஏதாவது ஒரு வீட்டு நம்பர் ஏதாவது உங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்டு நீங்களாக அது உங்களுடைய இப்போ ஏடிஎம் பின் நம்பராக இருக்கலாம், அதெல்லாம் அதிர்ஷ்ட நம்பராக வச்சு தான் நீங்கள் பண்ண முடியும் இல்லையா? அதனால தான் சொல்கிறேன் தவிர மற்றபடி இது வந்து டெய்லி மாறிட்டே இருக்குது அதிர்ஷ்டம். இது இன்றைய நாள் இப்படி தான் இருக்கும்ல, அது மாறிட்டே இருக்குது. இது வந்து ரெகுலராக இருக்கக்கூடிய அதிர்ஷ்டம். ஆனால் மாறாத ஒரு நம்பர் அப்படின்னா அது உங்களுக்கு அதுதான். சரிங்களா? அதே மாதிரி மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு, ராசியான நிறம் கருஞ்சிவப்பு, மகிழ்ச்சிகரமான நாளாகவும் வாய்ப்புகள் அமையும் நாளாகவும் வரவுகள் கிடைக்கும் நாளாகவும் இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான மேன்மையான பலன்கள் தான் இருக்குது. நீங்கள் கட்டாயமாக இன்றைய நாள் ஒரு சிறப்பான மகிழ்ச்சிகரமான ஒரு வாய்ப்பை தேடி போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் கருஞ்சிவப்பு. சரிங்களா? இன்றைக்கி மகிழ்ச்சி உயரும் நாளாக இருக்குது, மகிழ்ச்சி நடக்கும் நாளாக இருக்குது. அதே மாதிரி ஒன்பது ப்ளஸ் எட்டுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. இது வந்து தற்காலிகம், டெய்லி மாறிட்டே இருக்கும். சரிங்களா? இது தற்காலிக ராசி நம்பர். ஆனால் உண்மையான ராசி நம்பர் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு இது வந்து உங்களுக்கு இந்த இந்த அன்னைக்கு யூஸ் பண்ணுறதுக்கு இந்த அன்னைக்கு யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு ராசி நம்பர் தவிர, ஆனால் ரெகுலராக நீங்கள் ஃபோன் நம்பர் ஆகட்டும், பைக் நம்பர் ஆகட்டும், கார் நம்பர் ஆகட்டும், இந்த மாதிரி அதிர்ஷ்ட நம்பர் வந்து உங்களுக்கு வேறு. சரிங்களா? அது வந்து உங்களுடைய பிறந்த தேதியிலேருந்து எடுத்துங்க, பிறந்த நேரத்துலேருந்து எடுத்துங்க, அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு வந்து இடபம், இடபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் அடர் மஞ்சள். சரிங்களா? இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா தடுமாற்றங்கள் அதிகரிக்கும் நாளாகவும், அலைச்சல் அதிகரிக்கும் நாளாகவும், குழப்பங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது இன்றைய நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை நீங்கள் செய்யுங்க. இடபராசிக்காரங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. பதட்டம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது, அலைச்சல் அதிகரிக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நாள் வரும் அந்த அளவுக்கு ஒன்றும் பெரிய அளவில் இல்லை, சிறப்பாக இல்லை. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ஆறு ஏழுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாள் நீங்கள் வந்து முருகப்பெருமான வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. முடிஞ்ச ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கோயிலே உட்காந்து நீங்கள் தியானமாக அப்படியே மனசுக்குள்ளேயே வேண்டிக்கிட்டு வந்தால் கூட நீங்கள் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். இன்றைய நாள் வந்து பதட்டம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறதும் நல்லது. சரிங்களா? அதே மாதிரி மிதுன ராசி, மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு, ராசியா நிறம் நீலம், சாதகமான நாளாகவும் அதே மாதிரி உங்களுக்கு இன்றைக்கி அதிகார பலம் கிடைக்கும் நாளாகவும் இருக்குது. அதிகாரத்தில் நீங்கள் ஏதாவது நீங்கள் கொஞ்சம் அதிகாரமாக நீங்கள் செயல்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட வேண்டிய நாளாகவும் இன்றைக்கி இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சூப்பரான நாளாகவே கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளும் நீங்கள் ஒரு முருக வழிபாடு பண்ணும்போது, இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யும்போது இன்னும் கூட மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் நீலம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மூணு ப்ளஸ் எட்டுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து கடகம், கடகத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் வெள்ளை. சரிங்களா? முன்னேற்றங்கள் ஏற்படும் நாளாகவும் அதே மாதிரி வந்து இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து நிறைய செயல்பாடுகளில் நீங்கள் இன்றைய நாள் கொஞ்சம் உழைப்பு அதிக அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? உழைப்பு வந்து உங்களுக்கு இன்றைய நாளில் ஏற்படும். அதே மாதிரி கொஞ்சம் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருடைய ஒத்துழைப்புகள் உங்களுக்கு இன்றைய நாளில் சாதகமாக அமையும். கேட்ட இடத்துல நீங்கள் கேட்ட பொருள் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். அதனால் உங்கள் பெரிய உதவிகள் உங்களுக்கு இன்றைய நாளாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முன்னேற்றம் அதிகரிக்கும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? நீங்கள் பாடுபடுறதுக்கு உண்டான கூலிகள் அதிகமாகவே கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் வெள்ளை. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு வந்து கடகராசிக்கிறவங்களுக்கு ரெண்டு ப்ளஸ் ஒன்றுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து சிம்மம், சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு, ராசியா நிறம் சாம்பல். சரிங்களா? அதே மாதிரி இன்றைய பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. கவனத்தோடு செயல்பட வேண்டிய நாளாகவும் மாற்றங்கள் உண்டான நாளாகவும் இருக்குது. மிகச்சிறப்பான உயர்வுகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் சிம்மராசிக்காரங்களுக்கு இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் இன்றைக்கு உங்களுக்கு சிறப்பான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் சாம்பல். சரிங்களா? அதே மாதிரி ஆறு ப்ளஸ் அஞ்சுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து கன்னி, கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடமேற்கு, ராசியா நிறம் ப்ரௌன். அதே மாதிரி பிரச்சனைகள் குறையும் நாளாகவும், ஆதாயகரமான நாளாகவும், முன்னேற்றங்கள் உண்டான நாளாகவும், வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகவும் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்து தேடி வந்து வாய்ப்புகள் கொடுக்குறதுக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்குது. அதே மாதிரி மூணு நாலுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அனுகூலமான திசை அப்படிங்கிறது உங்களுக்கு வடமேற்கு, ராசியா நிறம் ப்ரௌன். சரிங்களா? அடுத்து வந்து துலாம் ராசி. துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து கிழக்கு, ராசியா நிறம் வெள்ளை. புரிதல் ஏற்படும் நாளாகவும், திறமைகள் வெளிப்படும் நாளாகவும், ஒத்துழைப்புகள் மேம்படும் நாளாகவும், அதே மாதிரி வேலைகளில் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கும், உயர் பதவிகள் அடையிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. இன்றைய நாள் உங்களுடைய முயற்சினால் நீங்கள் மிக திறன்பட வேலை செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது துலாம் ராசிக்காரவங்களுக்கு. என்றைக்குமே இந்த துலாம் ராசிக்காரவங்க நேர்மை, நியாயம், அதாவது கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையில் ஒரு நல்ல ஒரு சுமூகமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பது ஏழுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பர். சரிங்களா? அதே மாதிரி விருச்சகம். விருச்சகத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேற்கு, தென்மேற்கு, ராசியா நிறம் மயில் நீலம். சரிங்களா? லாப லாபகரமாக லாபம் ஏற்படும் நாளாகவும், அனுபவங்கள் ஏற்படும் நாளாகவும், அதே மாதிரி வந்து வாய்ப்புகள் அதிகரிக்கும் நாளாகவும், சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் இன்றைய நாள் உழைப்பு மூலிமா நீங்கள் வெற்றி காணக்கூடிய மிகச்சிறப்பான ஒரு நாளாக இருக்குது. லாபம் அதிகரிக்கும், அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயந்தான். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை தென்மேற்கு, ராசியா நிறம் மயில் நீலம். சரிங்களா? அதே மாதிரி விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ப்ளஸ் ஏழுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆமாம் அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு, ராசியா நிறம் பச்சை. சரிங்களா? வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சி ஒரு சி ஒரு சிறு சிறு தாமதங்கள் ஏற்பட்டாலும் லாபகரமான நாளாக தான் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஆதாயங்கள் உண்டான நாளாகும். நீங்கள் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்லா இருக்குங்க. ஒரு சின்ன சின்ன தாமதங்கள் இருந்தாலும் அது உங்களுக்கு பெரிய அளவில் பாதிக்காது. இன்றைய நாள் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஆலய வழிபாட்டோட இன்றைய நாள் தொடங்கும் போது இன்னும் கூட மேன்மையான பலன்கள் இருக்குது. அதே மாதிரி பச்சை கலர் இன்றைக்கி ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் பச்சை கலர் போடும்போது நீங்கள் ஏதாவது டாக்குமெண்ட் சம்மந்தமான பிரச்சனைகள் இந்த மாதிரியெல்லாம் விஷயங்கள்லாம் உங்களுக்கு சால்வ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். இந்த பச்சை கலர் போட்டு நீங்கள் ஏதாவது ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் போகிறோம், இல்லை மற்றபடி வேறு ஏதாவது ஒரு இடத்துக்கு போகிறோன்னா என்னடா பச்சை கலர் போட்டு வரோம்னு நினைக்காதீங்க. அது வந்து ஒரு மிகச்சிறப்பான ஒரு கலரு. நீங்கள் ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் பிரச்சனையில் ஏதாவது ஒன்று மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த டைமில் உங்கள் உடம்புல எங்கேயாவது பச்சை கலர் ஒட்டியிருக்கிற மாதிரியான விஷயங்கள் நீங்கள் மேம்படுத்தினீங்கன்னா கட்டாயமாக அந்த டாக்குமெண்ட் பிரச்சனை குறையும், குறைஞ்சிருச்சு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? நிறையவே இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி தனுசுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலு ப்ளஸ் ஆறுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து மகரம். மகரத்தை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வடகிழக்கு, ராசியா நிறம் வந்து வெண்மை. சரிங்களா? புரிதல் மேம்படும் நாளாகவும், ஆர்வம் ஆர்வம் அதிகரிக்கும் நாளாகவும், ஆரோக்கியத்தில் மேம்பாடு உண்டான நாளாகவும் இருக்குது. ஆரோக்கியத்தில் இன்றைய நாள் உங்களுக்கு மேம்பாடு இருக்கும், ஒரு நல்ல சிறப்பான நாளாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வடகிழக்கு, ராசி நிறம் வெள்ளை. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ஆறு ஒன்றுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வந்து கிழக்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு. அதே மாதிரி அறிமுகங்கள் ஏற்படும் நாளாகவும், இன்னல்கள் குறையும் நாளாகவும், துரிதமான செயல்பாடுகளினால் வெற்றி காணக்கூடிய நாளாகவும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் துரிதமான செயல்பாடுகளினால் வெற்றி காணக்கூடிய ஒரு மிகச்சிறப்பான நாளாக இருக்கும். வெற்றியான ஒரு நாளாகவும் கண்டிப்பாக இன்றைய நாள் இருக்குது. உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு. புதிய அறிமுகங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. உங்களுக்கு எட்டு ஒன்பது அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அதுக்கடுத்து மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து வடமேற்கு, ராசியா நிறம் இளஞ்சிவப்பு. சரிங்களா? ஆதரவு கிடைக்கும் நாளாகவும், அனுகூலங்கள் உண்டான நாளாகவும், புரிதல் ஏற்படும் நாளாகவும், வரவுகள் திருப்திகரமாக இருக்கக்கூடிய நாளாகவும், அதாவது உங்களுக்கு வந்து வரவுகள் இன்றைய நாளில் திருப்திகரமாக இருக்கும். நீங்கள் நினைத்த காரியத்தை செய்து முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் ரொம்ப ஸ்ட்ரா ஸ்ட்ராங்காக செஞ்சு முடிச்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் இளம் சிவப்பு. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அஞ்சு ஏழுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அதே மாதிரி பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு விதமான நம்பர் கொடுத்துருக்காங்க. இன்றைய நாள் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். முருக வழிபாடு ரொம்ப முக்கியம். அதனுடைய உங்கள் இஷ்ட தெய்வங்களை வழிபடுறதும் உங்கள் குலதெய்வங்களை வழிபடுறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். குலதெய்வ வழிபாடுங்கிறது என்ன சொல்கிறது, மிக சிறப்பான ஒரு வழிபாட்டில் சிறந்த வழிபாடுன்னா அது குலதெய்வ வழிபாடு. ஏன்னா குலதெய்வ வழிபாடு தான் உங்களுக்கு அடுத்தடுத்த கட்டங்களுக்கு உங்களை மேல் நோக்கி கொண்டு போகிறதுக்கு. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகர் நல்லா இருக்கணும் அப்படின்னா ஒன்று அஞ்சு ஒன்பது இந்த மூன்று கிரகங்கள் வந்து உங்களுக்கு மிக சிறப்பான இருக்கும். ஏன்னா எப்பயுமே வந்து ஒன்றா ஒன் அதாவது ஒன்று ஐந்து ஒன்பது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம். இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வந்து நீங்கள் ஒரு கிரகங்கள் நின்று தசை நடத்தும் போது அவங்களுடைய வாழ்க்கைங்கிறது அபரிவிதமான வெற்றியை நோக்கி போகும். சரிங்களா? நூறு சதவீதமான வெற்றியை நோக்கி போகும். அதுதான் வந்து அது உங்களை வந்து அதாவது லக்கணத்துக்கே அவங்க சுபராக இருந்தாலும் கூட உங்களுக்கு இந்த மாதிரியான பலன்களை செய்வாங்க. வந்து அவங்க அசுபராக இருந்தாலும் லக்கணத்துக்கு சுபராக இருக்கும்போது கட்டாயமாக இந்த மாதிரியான பலன்கள் நூறு சதவீதம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதுதான் வந்து அந்த ஒன்று ஐந்து ஒன்பது. சரிங்களா? அந்த ஒன்று ஐந்து ஒன்பதுங்கிறது திரிகோணத்துலேயும் இருந்துச்சுன்னா கட்டாயமாக அது மிகப்பெரிய சிறப்பான மாற்றங்களை கொடுக்கும், மிகப்பெரிய செல்வந்தனாக மாற்றும். சரிங்களா? அதனுடைய தசா காலங்கள் அவங்க வந்து அசுபர் நல்ல சுபர்கள் வந்து அந்த இடத்துல உட்காந்துட்டாங்க அப்படின்னா ஒன்று ஐந்து ஒன்பதில் அவங்க தசா காலங்களில் மிகச்சிறப்பான பலன்களை செய்வாங்க. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கும் ஒரு சூப்பரான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும்.